பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஸ்கூலுடைய ஸ்கூல் புக்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தமன்னாவை பத்தின பாடம் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு நடிகை கிட்ட இருந்து குழந்தைங்க எது கத்துக்கணும் எது கத்துக்க கூடாது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட மாணவர்களுடைய பெற்றோர்கள் சரமாரியான கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தையும் பெற்றோர்கள் நாடியிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு படு பிஸியான நடிகையா இருக்கக்கூடிய தமன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச ஜெயிலர் படம் மூலமா காவாலா பாட்டுக்கு டான்ஸ் பண்ணலாம் ஆடிருந்தாங்க. அண்ட் இப்போ அண்மையில வந்து பார்த்தோம்னா அரண்மனை 4ல லீட் ரோல்ல நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலவே வசூலாயிருக்குன்னு சொல்லலாம். சுந்தரசி இயக்கத்துல தமன்னா, ராஷிகண்ணான்னு சொல்லிட்டு போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. அண்ட் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு கம்பேக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு படம் அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நிறைய பட வாய்ப்புகள் தமன்னாவுக்கு குவிய ஆரம்பிச்சிருக்கு. அரண்மனை 5லயும் தமன்னாவையே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்சி அவர்கள் முடிவெடுத்திருக்காராம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கர்நாடகா மாநிலம் பெங்களூர்ல என்ன இருக்கு அப்படின்னா, சிந்தி அப்படின்ற ஒரு தனியார் மேல்நிலை பள்ளியில 7th standard படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய புக்ல தமன்னா பிறந்த தேதி, அவங்க நடிச்ச திரைப்படங்கள் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இடம்பெற்றிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம தெலுங்கு, தமிழ்ல என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய நடிப்பு பற்றியும் இடம்பெற்றிருக்கு. அப்படின்றதுனால இதை கேள்விப்பட்ட பெற்றோர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன அவசியம் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பள்ளி நிர்வாகத்தை போட்டு வறுத்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகைகள் கிட்ட இருந்து குழந்தைங்க என்ன கத்துக்குவாங்க இதெல்லாம் படிச்சாங்கன்னா, உங்களுக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய வகையான கேள்விகளை கேட்டு சரமாரியா தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2006வது வருஷத்துல கேடி திரைப்படம் மூலமா தான் தமிழ்ல அறிமுகமானாங்க. அதை தொடர்ந்து பாலாஜி சக்திவேல் இயக்கத்தில் வெளியான கல்லூரி திரைப்படம் தான் அவங்களுக்கு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கு. விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு பல முன்னணி நடிகர்களோட போட்டி போட்டு நடிச்சிருக்காங்கிற எல்லா டீடைல்ஸுமே அந்த புக்ல கொடுத்திருக்காங்களாம்.